அனைவருக்குமே மறுபடியும் வாழ்த்துக்களை சொல்லி நம்முடைய மத்தியிலே வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய துணைத் தலைவர் ஒரு சில வார்த்தைகளை நம்முடைய தாளாளர்கள், தலைமை ஆசிரியர் சொல்வார்கள். அதனால you don't worry. அவன் எப்போ பிறந்தானாக்கா 8ஆம் தேதி 9ஆம் தேதி மே மாதம். அது அவங்க அப்பா தூக்கி போட்டாருன்னு எனக்கு தெரியும். ஸோ நிறைய ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் நிறைய பேர் பாருங்க, பெரியவங்களாம் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்களே, பிஷப்ஸு மற்றவங்களாம். அது ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கூட அப்படிதான், ஜூலையில் போடு, ஜூனில் போடு, ஆகஸ்ட்ல போடுன்னு இருக்கிறாரு. இப்போ உட்காந்துக்கிறாரு ஹெட்மாஸ்டர். வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. மிக சிறப்பாக நம்மை கடிதத்தின் வழியாக, வாட்ஸ்அப் மற்ற தொடர்பின் வழியாக நம்மை அழைத்த செக்ரட்டரி அவர்களுக்கும், வாழ்த்து சொன்ன சுரேஷ் ஐயர் அவர்களுக்கும், ட்ரெஷரர் அவர்களுக்கும் மற்றும் கன்வீனர் அதற்கு ஒரு இன்னொரு கடிதத்தை கேட்டுக்கொண்டேன், அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ரெண்டு வட்டார தலைவர்கள் இங்கே வந்திருப்பதும் எங்களுக்கு மகிழ்ச்சி. நேரத்தை கருதி நாங்கள் இதை முடிக்க வேண்டியிருக்கிறது. உணவும் வந்துவிட்டது. உங்கள் அனைவருக்குமே கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை குடும்பத்திற்கும் எல்லாருக்கும் நான் இந்த நேரத்திலே தெரிவிக்கிறேன். பிறருக்கு உதவுவது சிறப்புக்குரியது. மிக குறிப்பாக 2023 மிக துன்பமான ஒரு நேரம். மணிப்பூர் தாங்க முடியாத துயரம், ரஷ்யா உக்ரைன் தாங்க முடியாத துயரம், இஸ்ரேல் பாலஸ்தீனம் தாங்க முடியாத ஒரு துயரம், சென்னை வெள்ளம் தாங்க முடியாத துயரம், தூத்துக்குடி நாசரேத், திருநெல்வேலி கன்னியாகுமரி தாங்க முடியாத துயரம். இந்த துயரங்களின் மத்தியில் எப்படி கிறிஸ்துமஸ் செய்தியை, வாழ்த்தை பகிர்ந்து கொள்வது ஒரு பெரிய கேள்விக்குறி. வாழ்த்து தெரிவிப்பது வார்த்தையில் அல்ல, இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவ வேண்டும். நான் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன் குருக்களுக்கும் அலுவலர்களுக்கும் நிறுவன தலைவர்களுக்கும். 28ஆம் தேதிக்குள் உங்களால் இயன்றதை நீங்கள் கொண்டு வந்து அலுவலகத்திலே கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக நாம் அதை தூத்துக்குடி பகுதிக்கு அனுப்ப இருக்கிறோம். ஆகவே அதற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைகள் எல்லாம் பலியாகிறார்கள் நம்முடைய விரோதத்தினால்.
கொடுத்துருக்கிறாங்க.
இதுதான் ஏற்ற நேரம். 2023 கிறிஸ்துமஸ்க்காக நீங்கள் குடும்பமாய்.
பட்டு குடும்பங்களை இழந்திருக்கின்ற பிள்ளைகளோடும் போரினால் இடங்களை விட்டு இடப்பெயர்ச்சியாய் தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களோடும் கடவுளுடைய சமாதானம், ஆறுதல், வழிநடத்தல், பாதுகாப்பு தொடர்ந்து எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. ஆமென்.
சபையின் சார்பாக நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த இடத்துல ஒரு நாம் பார்க்கிற போது ஒரு சமூக சமத்துவ இயக்கமாக தெரிகிறது. இந்த மேடையிலே கிறிஸ்துமஸ் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது.
மண்டலம் முன்னாடி வாங்க.
இருங்க, இருங்க. போப்பா, அவர் நீ வரணும் தான் எதிர்பார்க்குற போப்பா.
ஆமா ஆமா, மண்டல தலைவர் வச்சங்க.
அவர் முன்னாடி போய் நின்னுடுப்பா ஃபர்ஸ்ட். ரெண்டு பேரும் ரொம்ப இனிப்பானவங்க.
போதும்.